Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு ஒரு ஃபில்டர் செய்யக்கூடிய ஒரு ஐடியா பதிவு தான். நம்மளுடைய கொரி கான்செப்ட் என்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, ஆல் டைம் ஹை வச்சிருக்கிறான், அங்கேருந்து டிராஸ்டிக்காக ஒரு பெரிய ஃபால் கிடச்சிருக்கு. அந்த ஃபால்ல இருந்து இப்போ லேசாக ஒரு ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்திருக்கிறான். இப்போ இதில் BOUNCE BACK வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த ஷேர்ஸை வந்து நம்மளால ஃபில்டர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஃப்ரேம் ஆஃப் கொரியா இருக்கு. அது சம்பந்தமா நம்ம வந்து பேராமீட்டர் நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். அந்த பேராமீட்டர்ஸை இப்போ நம்ம நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்மளுடைய ஃபில்டர்ல அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அண்ட் மார்க்கெட் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி ஸ்டாக்ஸ் வந்து ஃபில்டர் ஆயிரும். ஆனால் அதுவே நிச்சயமா நம்ம சொல்ல முடியாது இது BOUNCE BACK ஆகும், இது மேலே ஏறும் அப்படின்னு நிச்சயமா நம்ம சொல்ல முடியாது. அது அந்த கம்பெனிக்கோட பிஸ்னஸ், அதோடைய கெப்பாசிட்டி, டிமாண்டை பொறுத்து தான் இது வந்து சப்சிக்வெண்ட்டாக அதோடைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நமக்கு இங்கே ஃபில்டர் ஆன ஸ்டாக்ஸ்ல இருந்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் தனித்தனியாக நம்ம அவங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு, ட்ரெண்ட் எப்படி இருக்கு, டிமாண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்டாக்கை பிக் பண்ணணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நமக்கு வந்து பார்க்கறது ஃபில்டர் பண்றது எப்படிங்கிறது மாத்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஸ்க்ரீனர் டாட் இன்ல போய் ஃபில்டர் பேராமீட்டர்ஸை கொடுத்து நம்ம வந்து எப்படி ஃபில்டர் பண்ணுறதுங்கிறத ஒரு டெமோவாக பார்த்துடலாம். டாட் இன் ஓப்பன் பண்ணிட்டோம். அதில் ஸ்க்ரீன்ஸ்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் கிரியேட் நியூ ஸ்க்ரீன்ஸ் வரும், கிரியேட் நியூ ஸ்க்ரீன்ஸ் வரும், கிரியேட் நியூ ஸ்க்ரீன்ஸில் இதில் வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எவ்வளவுக்கு எவ்வளோ கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய கம்பெனி அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபில்டர் பண்ண போகிறோம். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படிங்கிறது நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னா எபவ் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன். இங்கே பேராமீட்டர் வேல்யூ எல்லாமே வந்து இண்டிவிஜுவலாக நம்ம எந்த வேல்யூல இருந்து நம்ம ஃபில்டர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த வேல்யூ நம்ம கொடுத்துக்கலாம். இது ஒரு உதாரணத்துக்காக எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து நான் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்துட்டேன். இப்போதான் நம்ம வந்து மெயின் ஃபார்முலா எழுத போகிறோம். இந்த மெயின் ஃபார்முலாவுடைய இது வந்து என்ன தீம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஆல் டைம் ஹைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸுக்கும் நம்ம வந்து ரேஷியோ கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ரேஷியோவில் எந்த பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறத ஃபில்டர் பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் கமாண்டு. இப்போ இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்க, டபுள் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு high price all time high அப்படின்னு வரும். ஹைன்னு டைப் பண்ணாலும் இங்கே ப்ரைஸ் ஆல் டைம்னு வரும். High price all time minus minus current minus current price அப்படின்னு போடுறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு டிஃபரன்ஸ் கிடைச்சிரும். இந்த டிஃபரன்ஸை வந்து ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணணும். அப்படி ரேஷியோவை கன்வெர்ட் பண்ணோம்னா இன்டூ போடணும். இன்டூக்கு ஸ்டார் போட்டுட்டு நான் வந்து hundred divided by all time high ஆல் டைம் ஹை ப்ரைஸை நம்ம வந்து ப்ரைஸ் ஆல் டைம் ஹை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன கிடைச்சிருது அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து ரேஷியோவோட பாயிண்ட் கிடைச்சிருது. இந்த ரேஷியோ பாயிண்ட்ல எவ்வளவுக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை நம்ம ஃபில்டர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்றோம். நார்மலா ரேஷியோன்னு வந்ததுன்னா ஃபிஃப்டிக்கு மேல ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல போச்சுன்னா, இல்லாட்டி ஃபிஃப்டிக்கு மேல போச்சுன்னா நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இண்டிவிஜுவலா நம்ம வந்து எந்த பாயிண்ட்ல இருந்து பேராமீட்டர் வேல்யூ செட் பண்றோமோ அதை வச்சுக்கலாம். பேராமீட்டர் வேல்யூங்கிறது இருபது பாயிண்ட்ல இருந்து மேல இருக்கிறது எனக்கு வேணும், ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேல இருக்கிறது வேணும், முப்பதுக்கு மேல வேணும் அப்படின்னு நம்மளே செட் பண்ணிக்கலாம். இப்ப நான் இங்க உதாரணத்துக்கு ஐம்பதுக்கு மேல அப்படிங்கிறத நான் கொண்டு வரேன். இப்ப இந்த ஐம்பதுக்கு மேலன்னு வரும்போது நமக்கு எத்தனை கம்பெனி ஃபில்டர் ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். இப்ப நமக்கு ஃபில்டர் ஆகக்கூடியது மொத்தம் நூத்தி எண்பத்தி ஏழு கம்பெனி இருக்கு. இப்ப நம்ம கம்பெனிஸ் என்னென்னங்கிறதெல்லாம் நம்ம யாருமே பார்க்க வேண்டாம். இண்டிவிஜுவலா நம்ம இந்த ஸ்கிரீனர் டாட் இன்ல இந்த பேராமீட்டர்ஸை போடும்போது நமக்கும் இதே தான் செட் ஆகும். அதுல இருந்து நமக்கு பிடிச்ச கம்பெனியை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். நான் வந்து இந்த இடத்துல எந்த கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லி எந்த சஜஷன்ஸும் கொடுக்க போறது இல்லை. இப்போ நமக்கு மெயின் தீமுக்கான ஃபார்முலா பேஸ் பண்ணி நமக்கு ஃபில்டர் ஆயிருச்சு. இப்போ இதுல இருந்து கரண்ட் இயர், அதாவது ஒரு ஒன் இயர் பெர்ஃபார்மன்சஸ்ல இவன் வந்து நம்ம அதுல இருந்து நம்ம ஃபில்டர் பண்றோம். இதுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய பேராமீட்டர் என்னன்னாக்க down from fifty two week. ஏன்னா ஒன் இயர் ஏறி இருப்பான், ஒன் இயர் ஏறிட்டு அங்கிருந்து கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். அப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ பர்சன்டேஜுக்கு மேல இவன் கரெக்ஷன் எடுத்திருந்தான்னா அந்த ஸ்டாக்கை மாத்திரம் ஃபில்டர் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். இப்போ நான் உதாரணத்துக்கு தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல கரெக்ஷன் எடுத்திருக்கிறான்னாக்க அந்த ஸ்டாக்கை மாத்திரம் ஃபில்டர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ down from fifty two week high அப்படின்னு சொல்லிட்டு அதுல தேர்ட்டின் நான் கொடுக்குறேன். இப்போ தேர்ட்டின்னு கொடுத்த உடனே நூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இது நூத்தி அறுபத்தி எட்டா குறைஞ்சிருக்கு. இப்ப அடுத்த பேராமீட்டர் நம்ம செட் பண்ண போறோம். அடுத்த பேராமீட்டர் வந்து ப்ரமோட்டர்ஸை பத்தின டீட்டெயில்ஸ் எடுக்க போறோம். இப்போ நம்ம ப்ரமோட்டர்ஸ்ல வந்து முக்கியமா பார்க்க வேண்டியது பிளட்ஜ் பர்சன்டேஜ். இப்போ பிளட்ஜ் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க லெஸ் தென் டென் பர்சன்ட் இருக்கட்டும் அப்படின்னு நான் கமாண்ட் கொடுக்குறேன், வேல்யூ செட் பண்றேன். அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் இன் ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங், இதுல வந்து லெஸ் தென் டூ பர்சன்ட்டுக்கு மேல சேஞ்ச் ஆயிருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இது இந்த இது ப்ரமோட்டர்ஸ் ஆஸ்பெக்ட்ல இந்த ரெண்டுத்தையும் கொடுக்குறோம். இதை வந்து ரன் பண்ணுவோம். ஏற்கனவே நூத்தி அறுபத்தி எட்டு இருந்துச்சு. இப்போ அதுல சப்சிக்வெண்டா இருபது குறைஞ்சு நூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ல. இப்போ நம்ம அடுத்த பேராமீட்டர் எப்படி நம்ம வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்கு ஒர்க் பண்ணோமோ அதே மாதிரி எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ்க்கு ஒர்க் பண்ணோம். இப்போ நம்ம என்ன பண்றோம்னாக்க டிஐஎஸ்ஆ இருக்கட்டும், D I S holding plus F I S holding plus F I S holding, எஃப்ஐஎஸோட holding, இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பர்சன்டேஜ் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு நார்மல் அப்படின்னு சொன்னால் ஒரு த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வைப்போம். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல நான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போடுறேன். இண்டிவிஜுவலாக நமக்கு எவ்வளோ வேணும்னு நினைக்கிறோமோ பேராமீட்டர் வேல்யூ நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு நான் போட்டுட்டேன். போட்டுட்டு அண்ட் அடுத்தது இங்கே இவங்களுடைய சேஞ்சஸ் இருக்கு பார்த்தீங்களா, இவங்களுடைய சேஞ்சஸ் இப்போ இவங்களுடைய சேஞ்சஸ் வந்து பார்த்தோம்னா டூ பர்சன்ட் கீழே தான் இருக்கணும். எப்படி ப்ரொமோட்டர்ஸ்க்கு வச்சோமோ அதே மாதிரி எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் எஃப்ஐஎஸோடைய holdings less than in three years three இயர்ஸில் டூ பர்சன்ட்டுக்கு கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி change in D I S holding in three percent D I S holding in three years less than two percent அப்படின்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம D I S holding plus F I S holding greater than three point five இருக்கணும். Change in F I S holding in three years two பர்சன்ட்டுக்கு கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி change in D I S holding three இயர்ஸ்ல டூ பர்சன்ட்டுக்கு கம்மியாக இருக்கணும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு இருந்த அந்த நம்பர் வந்து இப்போ முப்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு குறைஞ்சு போயிருக்கு. வேல்யூஷனை தான் நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். இதில் நான் வந்து பிஇ நான் எடுத்துக்கிறேன். Price earning, price to earn. நான் இங்கே பிஇ வந்து இண்டஸ்ட்ரி பிஇக்கு கம்மியாக இருக்கிறத மாத்திரம் நம்ம போட்டால் போதும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இண்டஸ்ட்ரி பிஇக்கு, அதாவது price earning less than industry P E அப்படின்னு போட்டு இப்போ நம்ம வந்து கொரியை ரன் பண்ணுவோம். அப்படி கொரியை ரன் பண்ணால் பதினெட்டு கம்பெனி நமக்கு கிடைக்குது. இப்போ இதோடையும் நம்ம வந்து கம்பெனியை சர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் கிடைச்சக்கூடிய கம்பெனிஸை நம்ம சர்ச் பண்ணலாம். இல்லை இன்னும் நான் வந்து இன்னும் நிறைய பேராமீட்டர் செக் பண்ணி இன்னும் நான் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறதாலும் ரெடியூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாக்க, ப்ராஃபிட் க்ரோத் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரிட்டர்ன் ஓவர் ஒன் இயரை காட்டிலும் கூட இருக்கணும். அதாவது ப்ராஃபிட் க்ரோத் கூட இருக்கணும், அந்த கம்பெனிக்கு இப்போ ரிட்டர்ன் கம்மியாக இருக்கணும். அதாவது ப்ரைஸ் ஏறினதோடைய ரிட்டர்ன் அந்த வருஷம் கம்மியாக இருக்கணும். அப்போ ரிட்டர்ன் ஓவர் ஒன் இயர் அது வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது சப்சிக்வெண்ட்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ப்ராஃபிட் க்ரோத் எடுத்திருக்கிறான், ஆனா ரிட்டர்ன் வந்து கம்மியா கொடுத்துருக்காங்கன்னா சப்சிக்வெண்ட் இயர்ஸ்ல பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குன்னா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது. ஆனா இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கக்கூடாது. பிஸ்னஸ் சப்சிக்வெண்டா ஃபோர்த் கம்மிங் இயர்ஸ்லையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், டிமாண்ட் இருக்கணும். அப்படி நான் மாத்திரம் தான் மேலே ஏறும், இல்லாட்டி கீழே இறங்கிட்டே இருப்பான். இப்படி நம்ம வந்து profit growth greater than return over one year அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆட் பண்ணி இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா பதினெட்டு கம்பெனிலேருந்து பதினாறு கம்பெனியாக குறைஞ்சிருக்கு, ரெண்டு தான் குறைஞ்சிருக்கு. ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதை சேர்க்கறதுனால ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் நமக்கு இல்லைங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். எந்த இடத்துல நமக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லையே, இதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து பிபி சேர்த்து பார்ப்போம். ஒரு இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் கிரியேட்டிவிட்டி தான். பிபி நம்ம போடுறோம், அதே மாதிரியே இண்டஸ்ட்ரி பிபியும் நம்ம போடுற மாதிரி வச்சுக்குவோம். இது வந்து price to book price to book value less than Less than industry book value, industry book value அப்படி போட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த கொரியை ரன் பண்ணோம்னா இந்த பதினாறுல இருந்து பன்னெண்டுன்னு குறையுது. இதை மாதிரி நம்ம வந்து பேராமீட்டர் வேல்யூஸ் நம்ம யோசிக்கிறது எல்லாமே ஆட் பண்ண ஆட் பண்ண அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். எவ்வளோ தூரத்தில் நம்ம நிப்பாட்டிட்டு அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ தூரத்தில் நிப்பாட்டிக்கலாம். நான் என்ற என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் டு ஏர்ன் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற லெவலோடையே இப்போ நான் வந்து நிப்பாட்டிக்கிட்டு அந்த பதினெட்டு பத்தொம்போது பதினெட்டு கம்பெனி வந்துச்சு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து நம்ம பார்க்கலாம், அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து பார்ப்பேன். இப்போ இதுல நமக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் கிடைச்சிருக்கும். அப்படி கிடைச்சிருக்கக்கூடியதுல நிறைய கம்பெனிஸ்க்கு நம்ம வந்து ஆனுவலைஸ்டு வீடியோலாம் போட்டிருப்போம். தனாலா பிளாட்ஃபார்ம் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து மோர் மோர் பென் லேப்ஸ்க்கு போட்டிருக்கிற வீடியோ அதெல்லாம் லிங்க் வேணாலும் கொடுக்குறேன். எஸ்சிஐ வரும், எஸ்சிஐ இந்த அதுக்கும் வந்து வீடியோ போட்டிருப்போம். இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் போட்டிருப்போம். அது நம்மளுடைய ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ்க்கு உண்டானதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எதாவது இருக்குது, ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்க அதையும் நம்ம வந்து கொரி இது பண்ணுங்க, நம்ம கமெண்ட்ல பண்ணுங்க, நம்ம அந்த கம்பெனியை அனலைஸ் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் நான் இந்த கம்பெனி இந்த ஃபில்டரை வந்து நான் அப்படியே சேவ் பண்ணுறேன். இதுக்கு ஒரு பேர் கொடுக்குறேன், பவுன்ஸ் பேக் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குறேன். பிஓ யூஎன்ஸ் பவுன்ஸ் பேக் அப்படின்னு ஒரு பேர் கொடுத்துட்டு பப்ளிக் சைஸ் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறத போட்டு நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிட்டோம்னா நமக்கு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.